இன்றைக்கி நம்ம வீடியோவில் தோசைக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஈஸியான சட்னி எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு 2 பெரிய வெங்காயம், 2 வரமிளகா கிள்ளி, 5 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, 3 பச்சை மிளகா, 2 கொத்து கருவேப்பிலை. முதல்ல கடாயில் ஒரு எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெயை ஊற்றி அந்த பெரிய வெங்காயத்தை மேலே போட்டு இதை நல்லா வணக்கி எடுத்துடலாம். இது வணக்கி எடுத்ததுக்கப்புறமா இது ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி இது கூடவே அந்த 2 பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, 5 பல் பூண்டு இதெல்லாம் போட்டு ஒரு அரைப்பத்தை அரைச்சி எடுத்துகிட்டு அது கூடவே சால்ட் ஆட் பண்ணி பொட்டுக்கடலை கொஞ்சம், கடலப்பருப்பு கொஞ்சம் ஆட் பண்ணி மறுபடியும் இது நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துடலாம். அவ்வளோதான், ஈஸியான சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது கூடவே ஒரு தாளிப்பு போட்டுடலாம். தாளிப்புக்கு ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றி கடுகு போட்டுக்கலாம். இது கூடவே ஒரு கொப்பு கருவேப்பிலை போட்டுக்கலாம். இது கூடவே ரெண்டு வரமிளகா கிள்ளி வச்சதை போட்டு ஆட் பண்ணி அவ்வளோதான், ஒரு ஈஸியான தாளிப்பு போட்டு ஒரு தோசைக்கு சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது கூடவே ஒரு தோசையும் ஊற்றி காட்டிடுறேன். நல்லா அப்படியே ஒரு தோசையை ஊற்றி அது மேலே எண்ணெயை ஊற்றி அப்படியே இட்லி பொடியை தூவி அதை ஒரு திருப்பு திருப்பி அப்படி தட்டில் வச்சு இந்த சட்னியை கொஞ்சம் பக்கத்தில் வச்சு சாப்பிட்டோன்னா அவ்வளோ டேஸ்ட்டுங்க. சாப்பிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள்.